தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையை மூடக்கோரி போராட்டம் நடத்திய மக்கள் மீது மாநில அரசு நடத்திய துப்பாக்கி சூட்டில் பதிமூன்று பேர் கொல்லப்பட்டனர். நூற்றுக்கும் அதிகமானோர் உடல் ஊனமாக்கப்பட்டனர். அந்த ஸ்டெர்லைட் நிறுவனத்திடமிருந்து கோடிக்கணக்கில் நன்கொடை வாங்கிக் கொண்டு நிறுவனத்துக்கு ஆதரவாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது பாஜக. இந்தியாவில் உள்ள முப்பத்தோரு மாநிலங்களில் இருபத்தோரு மாநிலங்களுக்கு பாஜக ஆதரவு ஆளுநர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் பாஜகவின் பிரச்சார தூதுவர்களாகவே மாறி அந்தந்த மாநில அரசை மீறி செயல்பட்டு மாநில உரிமைகளை நசுக்கும் வேலையில் ஈடுபட்டு வருகின்றனர். புல்வாமா தாக்குதலுக்கு ஒரு வாரம் முன்னதாகவே உளவுத்துறை எச்சரிக்கை விடுத்தும் அதனை கண்டுகொள்ளாமல் ஆயிரக்கணக்கான ராணுவ வீரர்களை தரை வழியாக இடம் மாற்றியதால் நாற்பது துணை ராணுவ படையினர் உயிரிழக்க நேர்ந்தது. அந்த மோசமான தீவிரவாத தாக்குதலில் அரசு தரப்பின் தோல்விதான் முதன்மை காரணம் என்பதை யாரும் மறுக்க முடியாது. நில கையகப்படுத்தும் மசோதாவை பயன்படுத்தி ராஜஸ்தான், குஜராத், உத்தரப்பிரதேச மாநிலங்களில் பெரும் ஊழல் நடைபெற்றுள்ளது. அந்தந்த மாநில பாஜக அமைச்சர்களின் தலையீடுதான் ஊழலுக்கு அடிப்படை. மோடி இது குறித்து தொடர்ந்து மௌனம் காக்கிறார். லக்னோ, ஜெய்ப்பூர், திருவனந்தபுரம் உள்ளிட்ட ஆறு விமான நிலையங்களின் பராமரிப்பு மற்றும் இயக்கத்தை ஐம்பது ஆண்டு குத்தகைக்கு தனியாரிடம் கொடுத்துவிட்டது இந்திய அரசு. இந்த ஆறு விமான நிலையங்களில் ஐந்தை குத்தகைக்கு பெற்றிருப்பது அதானி குழுமம். எப்படி ரஃபேல் ஒப்பந்தம் வழங்கப்பட்டுள்ள ரிலையன்ஸ் டிஃபென்ஸுக்கு ராணுவ விமான தயாரிப்பில் அனுபவம் இல்லையோ, அதே போல விமான நிலைய பராமரிப்பில் அதானி குழுமத்துக்கும் அனுபவம் இல்லை. பண மதிப்பிழப்பின் போது குஜராத் மாநிலம் அகமதாபாத் மாவட்ட கூட்டுறவு வங்கிகளின் பண பரிவர்த்தனை திடீரென அதிகரித்தது. ஐந்து நாட்களில் எண்ணூறு கோடி பணம் டெபாசிட் செய்யப்பட்டது. இந்த வங்கி இயக்குநர்களில் ஒருவர் பாஜகவின் தேசிய தலைவர் அமித்ஷா. அமித்ஷாவின் மகன் ஜெய்ஷா. மோடி பிரதமராக பதவியேற்ற ஒரே ஆண்டில் இவருடைய நிறுவனத்தின் வருவாய் ஐம்பதாயிரம் ரூபாயிலிருந்து எண்பது கோடியாக உயர்ந்தது. இந்திய அளவில் தொடக்க கல்வி முதல் உயர்கல்வி வரை கல்வியை காவிமயப்படுத்திவிட்டது பாஜக. பாடத்திட்டத்தின் உள்ளடக்கம், வரலாற்றை தங்களுக்கு தேவையான விதத்தில் மாற்றி எழுதுவது, இந்தியாவின் முதல் பிரதமர் நேரு என்பதையே பாடப்புத்தகத்திலிருந்து நீக்குவது, ஆதாரமற்ற மூட நம்பிக்கைகளை அறிவியல் என சொல்லித் தருவது என இளம் பிஞ்சுகளின் அறிவை முடமாக்கும் பணியை செய்து கொண்டிருக்கிறது மோடி அரசு.
இந்திய இஸ்லாமியர்கள் மெக்காவுக்கு ஹஜ் யாத்திரை செல்வதும் அதற்கு இந்திய அரசு மானியம் வழங்குவதும் எண்பத்தைந்து ஆண்டுகளாக இருந்து வரும் நடைமுறை. ஆண்டுக்கு இருபத்தைந்தாயிரம் பேர் சென்று வரும் இந்த ஹஜ் யாத்திரைக்கான மானியத்தை ரத்து செய்துவிட்டது பாஜக அரசு. கஜா புயலால் தமிழ்நாட்டின் சில மாவட்டங்கள் சிதைந்து அழிந்து கொண்டிருந்த போது ஆறுதல் சொல்லக்கூட எட்டி பார்க்கவில்லை இந்நாட்டின் பிரதமர். அப்போது அவர் பிரியங்கா சோப்ராவின் திருமணத்தில் கலந்து கொள்ள சென்றிருந்தார். கோவை வெள்ளியங்கிரி வனப்பகுதிகளை ஆக்கிரமித்ததாகவும் யானையின் வழித்தடங்களை கைப்பற்றியதாகவும் ஈஷா யோகா மையத்தின் வாசுதேவன் மீது வழக்கு இருக்கிறது. அவரது மனைவியின் மர்மம் நிறைந்த மரணத்தில் இவருக்கு சம்பந்தம் இருப்பதாகவும் புகார் இருக்கிறது. ஆனால் அந்த ஈஷா வாசுதேவனின் சிவராத்திரி நிகழ்ச்சியில் கூச்சமின்றி கலந்து கொள்கிறார் மோடி. அசாம், மகாராஷ்டிரா மற்றும் உத்தரப்பிரதேச மாநிலங்களில் யோகா சாமியார் பாபா ராம்தேவுக்கு நில ஒதுக்கீடு செய்ததில் பாஜக அரசு எந்த சட்ட விதிமுறைகளையும் கையாளவில்லை. மேலும் ஒரே ஆண்டில் பாபா ராம்தேவின் வருமானம் நூற்று ஐம்பது கோடியிலிருந்து முன்னூற்றி இருபத்தி இரண்டு கோடியாக அதிகரித்துள்ளது. இதற்கெல்லாம் காரணம் பாபா ராம்தேவ் பாஜகவுக்கும் மோடிக்கும் வேண்டியவர் என்பதுதான். சபரிமலைக்குள் பெண்களை அனுமதிக்க உச்சநீதிமன்றமே உத்தரவிட்ட பிறகும் பெண்களை கோயிலுக்குள் அனுமதிக்க மறுத்து பாஜகவினர் செய்த போராட்டங்களை யாரும் மறந்துவிட முடியாது. பெண்களின் வழிபாட்டு உரிமைக்கு எதிரான சபரிமலை போராட்டத்தின் மூலம் ஒரு மத கலவரத்தை உருவாக்க முயன்றது மோடி அரசு.